அவன்கிட்ட கோல்டு எங்கடான்னு கர்னல் கேட்க, எங்க ஆத்தா அன்னபூர்ணி மேல சத்தியமா தெரியாதே ஆண்டவரேன்னு சொல்லவன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு குமார தூக்குல போட கழுத்துல ஒரு போர்டை மாட்டி அங்க இருக்க சர்ச்சு மணிக்கூண்டு மேல மாட்டி விட ரெடி ஆகுறாங்க இந்த கர்னலோட படை. அங்க நடக்கிறத பார்த்த அந்த சர்ச்சோட பாஸ்டர் பாலு, இது புனிதமான இடம், இங்க இந்த பாவத்தை செய்ய விட மாட்டேன்னு வாசலை மறைச்சிட்டு நிக்கவும் ஓட்டக்காரன் பாஸ்டர் வயிற்றுலயே ஒரு பஞ்சை போட்டு வாசலை ஓபன் பண்ணி விட்டுறான். அதே நேரம் செண்பகமும் மாசானமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப ரெண்டு சோல்ஜரு குமார பெல் டவருக்கு மேல கொண்டு வந்துட்டு அதுல ஒருத்தன் அங்க இருக்க மரச்சனலை மிதிச்சு உடைச்சிட்டு கீழே இருக்க மக்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு கண்காட்சி காட்ட போறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இவ்வளவு உயரத்துல இருந்து பேசுனா அவங்களுக்கு கேட்காது, கிட்ட போய் பேசுன்னு அவனை குமார் கீழே தள்ளி விட்டுறான். அவன் சர்ச்சு வாசல் பக்கமே குப்புற விழுந்து பாவ மன்னிப்ப கேட்டுறான் பாஸ்டர் பாலுட்ட. அப்ப கீழே விழுந்தவனோட துப்பாக்கியை எடுத்து இன்னொரு சோல்ஜரையும் சோழியை முடிச்சு விட்டுறான் குமாரு. கீழே இருக்க லிங்க தொட்டு இந்த படத்தோட முழு கதையும் தெரிஞ்சுக்குங்க.